தமிழ்நாடு திராவிட எஃகு கோட்டை, முதல்வர் ஸ்டாலின் பேட்டி. ஒரே உணவு, ஒரே மொழி, ஒரே மதம் என ஒரேடியாக இந்தியாவை அழிக்க திட்டம் போடும் நாசக்கார சக்தியான பாஜக வீட்டுக்கு நாட்டுக்கு கேடு. பிரதமர் மோடி எத்தனை முறை படையெடுத்து வந்தாலும் அவரால் கைப்பற்றவே முடியாத திராவிட எஃகு கோட்டையாகவே தமிழ்நாடு என்றும் இருக்கும். முதல்வர் மு.க. ஸ்டாலின் பேட்டி. பிரதமர் மோடி அவர்கள் பிரச்சாரத்திற்காக அடிக்கடி தமிழ்நாடு வராரு. இதை அரசியல் ரீதியாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கிறாரு. அதாவது ஒரே நாடு ஒரே தேசம் செல்லாது. நீங்கள் எத்தனை முறை கஜினி முகமது மாரி படையெடுத்து வந்தாலும் தமிழ்நாட்டை பிடிக்கவே முடியாது. ஏன்னா இது திராவிட எஃகு கோட்டை, இங்கு திராவிடம் தான் என்றும் வெல்லும்னு சொல்லியிருக்காரு. பிரதமர் மோடி அவர்கள் திராவிட கோட்டையில் நுழைவாரா அல்லது தோல்வி அடைவாரான்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for watching and keep watching.